அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரூர் மாவட்டம் கடவூர் அருகில் பன்னெண்டு ஏக்கருங்க. தார் ரோடு பேஸ் அறநூறு அடி, மலை சார்ந்த பகுதி. மண் வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண், கருப்பு மண் தன்மையாக தாங்க இருக்கும். இடம் பார்த்திங்கன்னா எல்லாம் இதான் இடங்க. இடம் சமமாக இருக்கும். காலி இடம், தரிசு இடம் தான். ஏக்கர் ஒம்பது லட்ச ரூபா விலை சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைச்சி பண்ணிக்கலாங்க. வேணுங்கிறவங்க வாங்க, நம்ம நேரில் உட்காந்து அனுசரித்து பேசிக்கலாம். இடம் வந்து இதாங்க. ஒரே சமமான இடம் தான். ரோடு பேஸ் அறநூறு அடி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸு. ஓகே, நன்றி, வணக்கம்.